டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி திதி பிற்பகல் 12:29 வரை துவாதசி திதி, பின்பு திரியோதசி திதி. நட்சத்திரம் மாலை 6:23 வரை அஸ்வினி நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. அன்றைய தினம் யோகம் சித்த யோகம் முழுவதும். சந்திராஷ்டமம் ஏற்படக்கூடிய ராசிகள் மாலை 6:23 வரை உத்திரம் நட்சத்திரத்துக்கும் பின்பு அஸ்தம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம் ஏற்படும். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். அன்றைய கிரக சஞ்சாரங்கள் கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கும்பத்தில் ராகு, சந்திரன் சனீஸ்வரன் மீனத்தில் இணைவு. அன்று வணங்க வேண்டிய தெய்வங்கள் முருகர் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள் நிறம் ஆடை அணிவது தவிர்ப்பது சிறப்பு.